Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா 5 விதமான பருப்பு பொடி தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க 5 விதமான பொடியும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, பூண்டு பொடி, தேங்காய் பொடி, பருப்பு பொடி. இங்கே பாருங்கள், நம்ம 5 விதமான பொடியை வச்சு தான் அன்றைக்கி சூப்பரான டேஸ்டான நம்ம இன்றைக்கி தோசை செய்ய போகிறோம். நம்ம இன்றைக்கி வீட்டிலையே அரைச்ச பொடிங்க இதெல்லாம். நான் கடையிலலாம் வாங்கலை, இது நான் வீட்டிலையே அரைச்சி வச்ச பொடிங்க. இது பருப்பு பொடி, தேங்காய் பொடி, கருவேப்பிலை பொடி, பூண்டு பொடி, இட்லி பொடி. இங்கே பாருங்கள், நான் இதை வந்து வீட்டிலே அரைச்சி வச்சு தான் இன்றைக்கி நான் தோசை ஊற்ற போகிறேன். வாங்க நம்ம தோசை எப்படி ஊற்றலான்னு சொல்லி பார்க்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு நம்ம தோசை கல் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவை நல்லா கலக்கிக்கலாம். அப்படி நான் வீட்டில் அரைச்ச மாவுங்க. யாரெல்லாம் இப்படி வீட்டில் மாவை அரைச்சி வச்சுருப்பீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோசைலாம் ரவுண்டாக வரும்னா கமெண்டில் சொல்லுங்கள். சிலவங்களுக்கு தோசையே ஊற்ற தெரியாதுங்க. நல்லா சூப்பராக தோசை ஊற்றுங்க பாருங்க. பாருங்க, நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சா தோசை. இப்போ நம்ம பருப்பு பொடி சேர்த்துக்கலாங்க. மலைச்சாரல் மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் தூவிக்கணும். மலைச்சாரல் மாதிரி தூவிக்கணுங்க, சூப்பராக இருக்குங்க. வீட்டிலே செஞ்சு நீங்கள் பருப்பு பொடியெலாம் நீங்கள் தோசை இப்படி ஊற்றிருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தூவி அதுக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி தோசை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்க, பாருங்க, ஒரு தோசை ரெடி, பருப்பு பொடி தோசை ரெடி. அடுத்த தோசை ஊற்றலாம்.
மலைச்சாரல் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே பாருங்க தேங்காய் பொடி, இங்கே பாருங்க தேங்காய் பொடி, தேங்காய் பொடியில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி காய வச்சு எடுத்து வைக்கணுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் தேங்காய் பொடி தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மலைச்சாரல் மாதிரி எல்லாம் தூவி இங்கே பாருங்க சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நமக்கு பருப்பு பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டாவது தோசை ரெடி. பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பு பொடி தோசை, தேங்காய் பொடி தோசை பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். மூணாவது தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு நல்லா தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கரண்டி தோசை ஊற்றி இந்த மாதிரி ரவுண்டாக ஊற்றி அப்படியே எண்ணெய் அப்படி இந்த பக்கம் ஊற்றி இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி நமக்கு தோசை நல்லா வந்துருச்சுங்க பாருங்க. கருவேப்பிலை பொடிங்க, வீட்டில் அரைச்ச பொடி தாங்க, வறுத்து பொடி பண்ணி நான் வீட்டிலையே வச்சுருக்கேன். நம்ம வந்து கருவேப்பிலை தோசையில் இப்படி பொடி பண்ணி நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம வந்து கருவேப்பிலை வந்து அதிகமாக சாப்பாட்லேயோ இல்லை குழம்புலையோ கிடந்தால் சாப்பிட மாட்டோம்ல. இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு தோசையில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நமக்கு முடி நல்லா வளரும், எல்லா இதுக்கும் இது நல்லதுங்க கருவேப்பிலை. இங்கே பாருங்க, யாருக்கெல்லாம் முடி உதிருதோ இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை பொடியாக செஞ்சு சாப்பிடுங்க, முடியெலாம் உதிரவே உதிராதுங்க. இங்கே பாருங்க சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க கருவேப்பிலை பொடி தோசை. இங்கே பாருங்க நமக்கு மூணாவது தோசை ரெடி ஆயிடுச்சு.
கருவேப்பிலை பொடி தோசை ரெடி. வாங்க நாலாவது தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தோசை ஊற்றி அப்படியே எண்ணெய் ஊற்றி சாரல் மாதிரி ஊற்றி, இங்கே கொஞ்சம் எண்ணெய், இங்கே கொஞ்சம் எண்ணெய், இங்கே கொஞ்சம் எண்ணெய், இங்கே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, அதுக்கப்புறம் நம்ம இட்லி பொடி தோசை. நான் வீட்டிலே அரைச்சி வச்ச இட்லி பொடிங்க. யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு போடுறேன். யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம இட்லி பொடி மலைச்சாரல் மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தூவிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி தூவி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் இப்படி ஊற்றி, இங்கே கொஞ்சம் எண்ணெய் பண்ணி நமக்கு சூப்பரான இட்லி பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு நாலாவது தோசை இட்லி பொடி தோசை ரெடி. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி யாருக்கெல்லாம் தோசை இப்படி பீயாமல் யாருக்கெல்லாம் வந்தீங்களா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இட்லி பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அஞ்சாவது தோசை ஊற்றிக்கலாம். மாவு கரண்டி எடுத்து யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரவுண்டாக வரும்னா கமெண்டில் சொல்லுங்கள். தோசை அப்படி இங்கே ஒரு எண்ணெய் ஊற்றி, இங்கே மாதிரி எண்ணெய் ஊற்றி பாருங்கள், நமக்கு தோசை நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், பூண்டு பொடி, மலைச்சாரல் மாதிரி பூண்டு பொடி இங்கே பாருங்க, இந்த மாதிரி தூவிக்கோங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் பூண்டு குழம்புல கிடந்துச்சுன்னா தூக்கி தூர போட்டுருந்தாங்கல்ல, இந்த மாதிரி நீங்கள் பொடியை செஞ்சு தோசையில் ஊற்றி கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பூண்டு தான் அப்படின்னு தெரியாதுங்க. பூண்டு நல்லா வறுத்து அரைச்ச பூண்டு பொடிங்க இது. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ சென்ட் பண்ணுறேங்க. மலைச்சாரல் மாதிரி எண்ணெயும் அப்படியே லைட்டாக தூவிக்கோங்க. நமக்கு சூப்பரான 5 விதமான தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூண்டு பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு 5 விதமான தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு 5 விதமான தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பொடி தோசை, கருவேப்பிலை பொடி தோசை, இட்லி பொடி தோசை, பருப்பு பொடி தோசை, பூண்டு பொடி தோசை, தேங்காய் பொடி தோசை. பாருங்கள், நமக்கு 5 விதமான தோசை ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு 5 விதமான பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் தோசை சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.